ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த புண்ணிய பலனை தரக்கூடிய நாள் வைகுண்ட ஏகாதசி ஆகும். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் வாழ்க்கைக்கு பிறகு வைகுண்ட பதவி கிடைப்பதுடன் வாழும்போது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான நலன்களையும் தரக்கூடியது ஆகும். வைகுண்ட ஏகாதசி நாளில் எவர் ஒருவர் விரதம் இருந்து பக்தி சிரத்தையுடன் பெருமாளின் திருவடிகளை கதி என்று பற்றி இருக்கின்றாரோ அவருக்கு பெருமாள் பரிபூர்ண அருளை வழங்குவார். இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி விரதத்தை எப்போது துவங்கி எப்போது முடிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வைணவர்கள் மட்டுமன்றி அனைவராலும் அதிகம் எதிர்பார்க்கப்படும் ஒரு புண்ணிய பலன் தரும் விரத நாள் வைகுண்ட ஏகாதசி தினமாகும். மாதந்தோறும் இரண்டு ஏகாதசி வீதம் வருடத்திற்கு இருபத்தி நான்கு அல்லது இருபத்தைந்து ஏகாதசிகள் வந்தாலும் மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி தான் அனைத்து ஏகாதசிகளையும் விட மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுகின்றது. இந்த நாளில் விரதம் இருந்து இரவு கண் விழித்தால் பாவங்கள் நீங்கி வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனால் காலம் காலமாக வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடிப்பதை வழக்கமாக வைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி டிசம்பர் என இரண்டு வைகுண்ட ஏகாதசிகள் அமைந்துள்ளது. இதில் முதலில் வரும் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. இது கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாளில் அமைந்துள்ளதால் கூடுதல் விசேஷமாக கருதப்படுகின்றது. ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னெண்டு நான்கு மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து ரெண்டு வரை மட்டுமே ஏகாதசி திதி உள்ளது. அதற்கு பிறகு துவாதசி துவங்கிவிடுகின்றது. இதனால் இரண்டில் எந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று குழப்பம் பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. எந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும், எந்த நாளில் விரதத்தை துவங்கி எப்போது பாரணை செய்து உபவாசத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாளில் சூரிய உதய நேரமான காலை ஐந்து ஐம்பது முதல் ஆறு முப்பது வரையிலான நேரத்தில் என்ன திதி நட்சத்திரம் உள்ளதோ அதுவே அந்த நாளுக்கான திதி நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என பஞ்சாங்க சாஸ்திர விதிகள் சொல்கின்றன. அந்த வகையில் ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகுதான் ஏகாதசி துவங்குகின்றது. அதனால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசியாக கருத முடியாது.
ஜனவரி பத்தாம் தேதி சூரிய உதய நேரத்தின் போது ஏகாதசி திதி உள்ளதால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பெருமாள் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகு ஏகாதசி துவங்கினாலும் அன்று காலையிலேயே விரதத்தை துவங்கிவிட வேண்டும். அன்று நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும். ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலை அனைத்து வைணவ தலங்களிலும் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபதல் வாசல் திறப்பு நிகழும். அதாவது சொர்க்க வாசல் திறப்பதற்கு முன்பான நேரத்தில் கண் விழித்து பெருமாளை போற்றி வழிபட வேண்டும் என்பதே ஐதீகம். ஜனவரி ஒன்பதாம் தேதி முழுவதும் உபவாசமாக இருந்து அன்று இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும். ஜனவரி ஒன்பதாம் தேதி பகலில் தூங்கக்கூடாது. ஜனவரி பத்தாம் தேதி காலை சொர்க்கவாசல் திறப்பை தரிசனம் செய்ய வேண்டும். ஜனவரி பத்தாம் தேதி பகல் ரெண்டு மணிக்கு பிறகு பாரணை செய்யும் நேரத்தில் பல விதமான காய்கறிகளை கொண்டு சமைத்து உணவு சாப்பிட்டு உபவாசத்தை நிறைவு செய்துவிட வேண்டும். அதற்கு பிறகு தூங்காமல் விரதத்தை தொடர வேண்டும். அன்று இரவு விளக்கேற்றி வழிபட்டு பெருமாளுக்கு பூஜை செய்த பிறகு எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். ஜனவரி பத்தாம் தேதி இரவு தூங்கிக் கொள்ளலாம். ஆனால் ஜனவரி பத்தாம் தேதி பகலில் தூங்கக்கூடாது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.